Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று உன்னிடம் ஒரு செய்தியை சேர்க்க வந்திருக்கிறேன். அப்பா கூறுவதை முழுமையாக கேள். உன் துணையை பற்றி இன்று வரை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரியாமல் தவித்து வருகிறாய். இந்த சூழலில் உன் துணையின் மனதில் புதிதாக ஒரு காதல் ஆசையை உருவாக்கிய ஒரு பெண்ணை பற்றி உன்னிடம் கூற வந்தேன். அப்பா கூறுவதை கேள். எங்கு என்ன நடந்தாலும் உன் சாயப்பாவிற்கு தெரியும் என்று உனக்கு தெரியும் அல்லவா? உன் துணை அவரின் வேலையை கவனித்து கொண்டு வாழ்க்கையில் வேதனையோடு தான் வாழ்ந்து கொண்டு வருகிறார். எங்கு மனம் திருந்தி உன்னோடு வந்து சேர்ந்து விடுவாரோ என்ற பயத்தில் அவருடன் இருப்பவர்கள் அந்த காரணத்தை காட்டி வேறு ஒரு வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இது போல ஒரு காதல் ஆசையை தூண்டிவிட்டார்கள். அந்த பெண் யார் என்றும் எதற்காக இப்படி செய்தார்கள் என்று முழுமையாக சொல்கின்றேன் கேள். உன் துணை உன்னோடு வாழக்கூடாது என்று முக்கியமான காரணமாக இருந்து வருகிறது. நாளடைவில் உன் துணையின் மனதில் மாற்றங்கள் வந்து உன்னுடன் வந்து சேர்ந்து விடுவாரோ என்ற பயத்தில் தான் இப்பொழுது இந்த காரியம் செயல்பட்டு வருகிறது. என்ன ஆனாலும் உன்னுடன் வாழ வாழ்க்கையை தொடரக்கூடாது என்பதில் அவர்கள் முக்கியமான முடிவாக எடுத்து இந்த வேலையில் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்வது யாருக்கும் தெரியாது என்று இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று எனக்கு மட்டும் தெரியும். என்ன யார் செய்தாலும் உன் வாழ்க்கையை வீணாக்க நான் விடமாட்டேன். உன் வாழ்க்கைக்கு இடையூறாக வரும் அந்த பெண் யார் தெரியுமா? அதுவும் உன் துணையின் உறவினரின் ஒருவர் தான். இந்த பெண்ணிற்கும் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களுக்கும் இதுதான் வேலையாக இருந்து வருகிறது. ஒருவரின் வாழ்க்கையை கெடுத்து அந்த வாழ்க்கையை தான் பெற்று அதில் சந்தோஷம் அடைவதில் தான் இவர்களுக்கு சந்தோஷமாக இருந்து வருகிறது. இன்னொருவருடைய வாழ்க்கையை பிரிப்பதற்கு பாவம் என்று அவர்களுக்கு புரியவில்லை, அதை அறிவும் இல்லை. அவர்களுக்காக ஒரு நாள் காத்திருக்கிறது. அந்த ஒரு நாளில் அவர்கள் படும் வேதனையை அவர்களால் தாங்க முடியாது. அந்த அளவிற்கு வேதனை அவர்களுக்காக காத்திருப்பாது அவர்களுக்கு தெரியாது. அதனால் தான் உன் போல் இருக்கும் பெண்களின் வாழ்க்கையை கெடுக்க ஆயத்தமாக இருக்கும் இந்த பெண்கள் தங்களின் நிலை அறியாமல் வேதனையில் உள்வாங்கிக் கொள்ளாமல் இன்னொரு பெண்ணின் வாழ்க்கையை கெடுக்க முயற்சி செய்து வாழ்ந்து வருகிறார்கள்.
பெண்ணிற்கு பெண்தான் எதிரி என்பது போல ஒரு பெண்தான் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை கெடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட பெண்களுக்கு கொடுக்கும் தண்டனையை பெரிதாகத்தான் இருக்கும். வாழ்க்கையில் வளர்ந்து விடலாம் என்று நினைத்து இப்படிப்பட்ட வாழ்க்கையை பிரித்து அந்த வாழ்க்கையை தான் வாழ வேண்டும் என்று நினைக்கும் பெண்களுக்கு தெரியாது அவர்கள் வாழ்க்கை முடிய போகும் நேரம்தான் அது என்று. எனவே அவர்களுக்கு இப்படிப்பட்ட பாடத்தை தான் நானும் புகட்ட காத்திருக்கின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கையை கெடுத்து அதில் நிம்மதியை அடைய வேண்டும் என்று யார் நினைத்தாலும் அதை ஒத்துக்கொள்ள மாட்டேன். எதை நினைத்தும் கலங்காதே, அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு. உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு ஏற்றுக்கொள்கிறேன். தைரியமாக இரு. உன் வாழ்க்கையை நான் செழிப்பாக்குவேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.